மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியை அடுத்த கொள்ளிடம் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட கோபாலசமுத்திரம் மற்றும் ஆனைக்காரன் சத்திரம் ஆகிய ஊராட்சிகளை இணைத்து கொள்ளிடம் பேரூராட்சியாக அறிவித்த தமிழக அரசை கண்டித்து கோபாலசமுத்திரம் ஊராட்சிக்குட்பட்ட சாமியம் கிராமத்தில் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் உட்பட முன்னூறுக்கும் மேற்பட்டோர் குடும்பத்தோடு காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கழிவறை, சாலை, குடிநீர் என அடிப்படை வசதிகள் முழுமை பெறாத ஊராட்சிகளை பேரூராட்சியாக மாற்றுவதன் மூலம் ஊராட்சி மக்களுக்கு எந்த பயனும் இல்லை எனவும், பொருளாதாரத்தில் பின்தங்கியுள்ள மக்கள் வீடு கட்ட வேண்டும் என்றால் கூட அதிக வரி செலுத்த வேண்டிய நிலை ஏற்படும் எனவும், பேரூராட்சியாக மாற்றப்பட்டால் மத்திய அரசால் வழங்கப்படும் நூறு நாள் வேலை திட்டம் பறிபோகும் எனவும், கழிப்பறை வசதிகள் இல்லாத ஊராட்சியை பேரூராட்சியாக மாற்றுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கொள்ளிடம் காவல் ஆய்வாளர் ராஜா தலைமையிலான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர்.
நூறு நாளைக்கு வேலைன்னு சொல்லியிருக்காங்க. நூறு நாளைக்கு வேலை இது வரைக்குமே கொடுத்தது கிடையாது. வருஷத்தில் பத்து நாள் கொடுப்பாங்க. அந்த பத்து நாள் வேலையுமே இல்லாத போச்சுன்னா எங்களுடைய பொழப்பு என்ன ஆகுது? மண்ணெண்ணெய் கிடையாது. முன்ன ரேஷன்ல மண்ணெண்ணெய் கிடையாது, விளக்கு கிடையாது. மெழுகு வச்சு வாங்கி கொளுத்தி வச்சுக்கிட்டு எங்க சீவிரத்தை ஓட்டிக்கிட்டு இருக்கோம். எல்லாமே எங்களுக்கு குறைவா தான் இருக்கு, எதுவுமே நிறைவே கிடையாது. நீங்க நிறைவா செஞ்சேங்கிறதுக்கு அர்த்தம் என்ன? அந்த ஊர்ல என்ன வசதியை தேடி வச்சிருக்கீங்க நீங்க பேரூராட்சியை மாத்த? அதை சொல்லு.
முதலமைச்சர் கிட்ட தான் இருக்கு. அதை உடைக்கிறதுக்கான வழிகள் முதலமைச்சருடைய செக்ரட்டரி கிட்ட தான் இருக்கு. அதை உடைக்கிறதுக்கான வழிகள் ஆணையத்துக்கிட்ட தான் இருக்கு. இப்படி நம்ம போராட்டம் பண்ணிக்கிட்டே இருந்தோமா நம்மளால எம்ப முடியாது. ஆகையினால ஒரு வக்கீல வடிச்சு நீங்க ஹைகோர்ட்ல இந்த ஏரியா ஃபுல்லா சேர்ந்து ஒரு தடை மூணு போது ரவுண்டு கட்டுங்க. இந்த மூணு மூணு பதிலும் அனுப்புங்க.
ஒரு அடிப்படை வசதி கூட எங்கள்கிட்ட கிடையாது. கழிப்பறை கிடையாது, பட்டா வசதி கிடையாது.
அதற்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டுல தமிழக அரசு இதை மீண்டும் மறுசீரமைப்பு செய்ய வேண்டும் என்ற ஒரு காலகட்டத்தில் நிதிகள் அதிகமாக இருக்கிறது. ஆனால் விரிவாக்கம் எல்லைகள் கம்மியாக.
லைட் இல்ல பாருங்க, லைட் இல்ல. பேரூராட்சி
போன மாசம்
பாத்ரூம் போனா கூட நாங்க பைபாஸை தாண்டி அந்தாண்ட வாய்க்காலுக்கு தான் போக வேண்டிய நிலைமை.